எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அது நல்ல விஷயந்தான். ஆனால் ஒரு சில நேரங்களில் அது கொஞ்சம் தப்பாகவும் இருக்குங்க. அதாவது பக்கத்தில் ஒரு பெரிய கலவரமே நடந்துக்கிட்டு இருக்கும். ரெண்டு பேர் பெருசாக சண்டை போட்டு மண்டையெல்லாம் உடச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க இந்த பக்கம் ஓரமாக உட்காந்து கூலாக தம் அடிச்சிட்டு இருப்பாங்க. ரொம்ப ரிலாக்ஸாக உட்காந்து டீ குடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க தன்னை சுற்றி நடக்கிற கொடுமைகள், கஷ்டங்கள் இதெல்லாம் மேக்ஸிமம் கண்டுக்கவே மாட்டாங்க. தான் உண்டு தேவையில்லைன்னு ஓடிட்டே இருப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த கொரோனா டைமில் கூட எடுத்துக்கோங்களேன், நிறைய பேர் இந்த கொரோனாவை நினச்சி பயந்துட்டு இருப்பாங்க, ரொம்ப மனசுடைஞ்சு போயிருப்பாங்க. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க இதெல்லாம் ஒரு விஷயமா, நம்ம பார்க்க வேண்டியது எவ்வளோ இருக்குது அப்படின்னு கூலாக இருப்பாங்க, ரிலாக்ஸாக இருப்பாங்க, வாழ்க்கையில் அடுத்து அடுத்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ விருச்சிக ராசிக்கார நேயர்களே, தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்றது நல்லது தான். ஒரு சில நேரங்களில் உங்களை சுற்றி இருக்கிற சில பேரை நீங்கள் காப்பாற்றி விட வேண்டியது இருக்கும், சில பேருக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதையும் கவனித்து பார்த்து சில பேருக்கு நல்லது செய்யுங்க. அது உங்களுக்கு ஒரு புண்ணியமாக இருக்கும், ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் எப்பவுமே தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு நீங்கள் பாட்டு ஓடிக்கிட்டே இருப்பீங்க. தேவையில்லாமல் அடுத்த விஷயத்தில் தலையிட மாட்டீங்க. ரெண்டு பேர் புரணி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா கூட அதை நீங்கள் கண்டுக்கவே மாட்டீங்க, நீங்கள் விலகி வந்துடுவீங்க. அது ரொம்ப நல்ல பழக்கம் தான், அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனால் சில நேரங்களில் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்கிற நிலைமை வரும். சில நேரங்களில் நீங்கள் தான் போய் அவரை காப்பாற்றி விடணும் அப்படின்னு நிலைமை இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. இதுதான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.